அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது நம்ம சேனல் நூருல் ஹுதா. தலைப்பை பார்ப்போம். ஜமாத்தோடு தொழுகுவதால் இருபத்தி ஏழு மடங்கு உயர்வு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜமாத்தோடு தொழுவது தனியாக நின்று தொழுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு சிறந்தது. விளக்கமா சொல்றேன். மனிதர்கள் நன்மையை பெறவே தொழுகிறார்கள். ஆகவே வீட்டில் தொழாமல் பள்ளிக்கு சென்று தொழுவதால் எந்த சிரமமும் இல்லை. அதனால் இந்த அளவு நன்மைகள் கிடைக்கிறது. ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஏழு ரூபாய் லாபம் கிடைக்கிறது என்றால் அதை யாராவது விடுவார்களா? ஆனால் தீனுடைய காரியங்களில் இவ்வளவு பெரிய லாபம் அசட்டை செய்யப்படுகிறது. இதன் காரணம் என்ன? நமது தீனை பற்றி அக்கறை இல்லை. மேலும் தீனுடைய லாபம் நமது லாபமாக தெரியவில்லை. உலக வியாபாரத்தில் ஒரு ரூபாய்க்கு பத்து காசு, பத்து சதவீதம் லாபம் அடைவதற்காக நாள் முழுவதும் பாடுபடுகிறோம். ஆனால் மறுமையின் வியாபாரத்தில் இருபத்தி ஏழு மடங்கு, அதாவது இரண்டாயிரத்தி எழுநூறு சதவீதம் லாபம் கிடைக்கிறது. அதை அடைவதற்கு நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஜமாத்துக்காக கடையை அடைத்து சென்றால் வியாபாரத்தில் நஷ்டம் உண்டாகும் என்பது போன்ற வாக்குறுதியின் மீது நம்பிக்கையும் அவன் அளிக்கும் அருள்கொடைகளின் மதிப்பும் யாருடைய உள்ளத்தில் நிறைந்து விட்டதோ அவர்கள் அர்த்தமற்ற இந்த காரணங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் அளிக்க மாட்டார். இப்படிப்பட்ட நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். சிலருடைய வியாபாரமோ கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹ்வை திக்ரு செய்வதை விட்டும் அவர்களை திரும்பி விடாது என்று அல்லாஹ் கூறியுள்ளான். பாங்கு சத்தம் கேட்டபோது வியாபாரம் செய்து கொண்டிருந்த சஹாபார்களின் நடைமுறை எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி சஹாபிகள் வரலாறு கூறியுள்ளார்கள். பாங்கு சத்தம் கேட்டவுடன் அவர்களின் நிறம் மாறி மஞ்சள் நிறத்துடன் பதட்டத்துடன் அடைந்தவராக கடையை திறந்தபடியே விட்டுவிட்டு பள்ளிக்கு ஓடி செல்வார்கள். உனது அழைப்பாளர் அழைத்தால் நான் உடனே எழுந்து சென்று விடுகிறேன். உலகை வாழ வைக்கும் என் இறைவன் உயர்ந்தவன், உவமை இல்லாதவன். அழைப்பாளர் அழைத்தால் மிக்க மகிழ்வுடன் வழிபடும் எண்ணத்துடன் இதோ வந்தேன் மேன்மையாளனே என்றெண்ணியே அடியெடுத்து வைக்கிறேன். சஞ்சலமும் அச்சமும் எனது நிறத்தை மஞ்சரிக்க செய்கிறேன். இறைவன் கடமை மிஞ்சிவிடும், இதர வேலைகள் அஞ்சிவிடும். உன்னுடைய ஹக்கின் உண்மையை மீது ஆணையாக உள்ளத்தின் இன்பம் வேறு திக்ரில் நினைவில் இல்லை. எப்போதும் காலம் நன்மையை இருக்குமோ இருப்பதே காதலன் இணைந்த இன்பம். கண்கள் உனது பேரழகின் ஒளியை கண்டால் கண்டவர் அன்பில் வேகத்தில் மடிந்திடுவாய்.
பள்ளிவாசலிலேயே அதிகமாக தங்கி இருப்பவர்கள் அதன் தூண்களாவார். மலக்குகள் அவர்களுடன் இருக்கிறார்கள். அவர்கள் நோயுற்றால் மலக்குகள் அவர்களை விசாரிக்க வருகிறார்கள். அவர்கள் ஏதேனும் வேலைக்கு சென்றால் மலக்குகள் அவர்களுக்கு உதவி செய்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. நூருல் ஹுதா சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திக்கிறேன்.